ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து முறுக்கு வீட்டிலையே போடலான்ட்டு பொருளுக்கு கடையில் வாங்கின மாவு பாக்கெட்டு தான் இது. நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரி போட்டு பார்க்கலான்ட்டு போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. நல்லா எள்ளும் உப்பு நிறைய உப்பு லைட்டாக போட்டு எள் வந்து கூட கொஞ்சமே போட்டாச்சு. ஓமம் வந்து இல்லை, அதனால் நம்ம ஓமம் போடலை. வந்து போட்டாச்சு. அச்சு வந்து ரெண்டு அச்சு விதமாக போட்டிருக்கேன். ஒரு மொதல் ஒரு அச்சு போட்டு முறுக்கு எடுத்தாச்சு. ரெண்டாவது வேறு இன்னொரு அச்சு போட்டு போட்டிருக்கேன். போட்டு பார்க்கலாம். நான் இதுதான் ஃபஸ்ட்டு தடவை போடுறதும் கொஞ்சம் நல்லா வந்தது. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்போ இன்றைக்கி முறுக்கு போடுறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அச்சு தான் ரெண்டு விதமாக போடலாம், போட்டு பார்க்கலாம் நல்லாயிருக்கும்னு நினச்சி போட்டேன். நல்லா தான் வந்திருந்தது. முறுக்கும் கொஞ்சம் பொறு பொறுன்னு தான் இருந்தது. இந்த ஈரம் மழை நேரத்துக்கும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் பொறு பொறுன்னு இருந்தால் தான் சாப்பிடவும் இருக்கும். இப்போ இல்லைன்னா பதத்து ஒரு மாதிரி ஆயிரும். இது ஒரு அச்சு, இந்த மாதிரி ஒரு அச்சுலையும் போட்டு அந்த வேறு மாதிரி அச்சும் போட்டு ரெண்டு மூணு அச்சில் போட்டு எடுத்தாச்சு. ஒரு அரை கிலோ பேக்கெட்டு மட்டும்தான். அதை நல்லா போட்டு ரொம்ப கருக விட்டோம்னா ரொம்ப கடுக்கு கடுக்குங்க. ஓரளவு நிதானமாக நம்ம வேக விட்டு எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் பொறு பொறுன்னு. அதை எடுத்து எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து காளான் வாங்கி வச்சுருந்தேன். காளான் குழம்பு வைக்கலான்ட்டு. இதுவுமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, காளானே வாங்கலை இப்போக்குள்ளே. சரின்னு இப்போ இன்றைக்கி வாங்கியாச்சு. வாங்கி அப்படியே குழம்பாவும் வைக்காமல் ரொம்ப இதாக வைக்காமல் வச்சாச்சு ஓரளவுக்கு. இது வந்து காளானுக்கு தான் தேங்காய் எல்லாம் போட்டு வெங்காயமெல்லாம் போட்டு மசாலா ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு அதோட அரைக்கும் போதே ஒரு தக்காளியும் போட்டு அரைச்சிட்டோம்னா குழம்பு வந்து இந்த மாதிரி வந்துடும். நம்ம ரொம்பவும் க க தண்ணியாக இல்லாமல் கிரேவி மாதிரி நல்லா ஓரளவு நல்லாயிருக்கும். இது சாதத்துலேயும் சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் வந்து சோளம் தான் அரைச்சி வச்சுருந்தேன் மாவு. சோளத்தோசை சிறுதானியத்துக்கு சோளத்தோசை ஊற்றி இந்த சோ இந்த தோசைக்கு வந்து இந்த சட்னி சூப்பராக இருக்கும், கார சட்னின்ட்டு. இது வந்து நல்லா எல்லாமே போட்டு வறுக்கும்போது கொஞ்சம் எண்ணெயிலேயும் கொஞ்சம் கருக விட்டு வறுத்தா தான் இந்த சட்னி வந்து சூப்பராக இருக்கும். இந்த வச்சு அதோட கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நாங்கள் வந்து முந்திரி பருப்பு இந்த மாதிரி கொஞ்சம் நைட்டியை தே சேல்ஸ் பண்ணுறது இருக்குது, மண் பாத்திரம் எல்லாமே. ஏதோ கொஞ்சம் இன்றைக்கி சரக்கு கொஞ்சமாக வந்திருந்தது முந்திரி பருப்பும், அதை எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கு எடுத்து வச்சிட்ருந்தேன். இந்த வட்டம் இத்தனை வட்டம் விட இந்த வட்டம் கொஞ்சம் தெளிவாகவும் இருந்தது பருப்பு. அதோட முந்திரி பருப்பு கொஞ்சமும் பாதாம் பருப்பும் கொஞ்சம் போட்டு விட சொல்லியிருந்தோம். சரக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அதை எடுத்து வைக்கலான்ட்டு எடுத்து வச்சாச்சு. இது தேவை இருக்கிறவங்களும் வாட்ஸ்அப் நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அனுப்பலாம். இந்த இல்லைன்னா இப்போயும் கூட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். கொஞ்சம் ஓரளவு எங்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லைக் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வணக்கம் சொல்லிக்கிறோம். இந்த இந்த தேவையான பொருள்களும் நாங்கள் எதுனாலும் சரி சேலையிலேருந்து எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்குது, அதோட ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கலாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ முறுக்கும் எல்லாமே இந்த முடியிற நேரத்துக்கு குழந்தைகளுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.